பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் இடையிலான நெருக்கடி உருவான போது, விதுரர் என்ற சித்தப்பாவாக கருதப்படும் வீரன் நிகழ்ச்சியொன்றால் உலகம் மாறிவிட்டது. ஒரு நாள் கிருஷ்ணர் தூதுவாக வந்தார். துரியோதனன் அவனை அரண்மனையில் ஏற்க மறுத்து முதலில் விதுரர் மாளிகையை தேர்ந்தெடுத்தார். அதில் கோபமடைந்த துரியோதனன் விதுரரைச் சொல்லி குற்றம் கூறி, நீ தவறாக நடந்துவிட்டால் என்னவென்று அழுகிறேன் என்றான். வீரமான விதுரர் தன் பெருமையை காப்பாற்றாமல் துரியோதனனின் அவமானத்தையும் பாந்தியத்தின் மதிப்பையும் நினைத்து அமைதியாக இருந்தார். பின்னர் துரியோதனன் அவனுக்கு போருக்கு தூண்டினான். என் கையில் அடித்து சத்தியம் செய் என்று கொலுமொழி விடுத்தான். அதற்கு பதிலளித்து விதுரர் சொன்னார், நான் இப்போதும் பாண்டவர்களுக்கு உதவினாலும் உலகம் என்னை பழிக்காது. ஆனால் நீ என் தாயைப் பற்றி அவமானமாக பேசியாய். அதனால் நீ போர் வேண்டுமெனில் உடனே ஒரு சின்ன சமர்த்தியைப் போடுவேன். பின் எளியமாய் விதுரர் கைகளிலிருந்த ஒரு விசேஷம் செய்தார். அவன் தன் கையிலிருந்த யாராலும் பயன்படுத்த முடியாத விஷ்ணு தனுசை எடுத்துக்கொண்டு அதனைக் கொண்டு சபதமாகச் சொன்னான், இது இனிமேல் யாருக்கும் பயன்படாதிருக்க வேண்டும். அவர் அந்த விலைமுனையிலிருந்து வழிக்காகக் கொண்டு வலிமையான முறையில் அதை ஒடித்து எறிந்தார். அந்த தருணம் அரண்மனையிலிருந்த அனைவரும் மௌனமடைந்தனர். ஏனென்றால் அர்ச்சுனனின் காண்டீபத்திலிருந்து வரும் அம்புகளை முறிக்கும் வலிமை அந்த விஷ்ணு தனுசில் மட்டுமே இருந்தது. இப்போது அதுவும் இல்லையென்றால் துரியோதனனுக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. அந்த நொடியே மகாபாரத யுத்தத்தின் அநாக நேரம் என்று அனைவரும் உணர்ந்தனர்.